அம்மா, சுடு தண்ணி போடலையாம்மா இன்ன வரைக்கும் குளிக்கிறதுக்கு? அம்மா சொல்லுமா, குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி இல்லையா? வாயில வக்கனே பேசுறல்ல, அடுப்பு பத்த வச்சு தண்ணி காய வச்சு குளிக்க தெரியாதோ? என்னம்மா
விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி கொடுக்கல. என்ன நீ இப்படியே நின்னுட்டு இருக்க, என்ன கிளம்பலையா?
அப்பா, தண்ணி எல்லாம் ரொம்ப சிலு சிலுன்னு இருக்குப்பா. எப்படி அம்மா சுடு தண்ணி வச்சு கொடுப்பாங்க? சுடு தண்ணி கூட நான் வைக்கலப்பா. இன்னும் நான் குளிக்கவும் இல்ல, மணி ஆயி போச்சு.
என்னடி உனக்கு திமிரா? புள்ளைக்கு சுடுதண்ணி வைக்கல, இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கல, வீடெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குது.
இத்தனை வருஷம் இந்த வீட்டுக்கு புழுக்க வேலை பார்த்ததுக்கு நீங்க எல்லாம் கொடுத்த கைமா இருக்கு. என் வயிறு நிறைஞ்சு போச்சு, என் மனசு நிறைஞ்சு போச்சு. இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க தான் செஞ்சுக்கணும்.
எவாரு, ஏற்கனவே ஒரு நாள் நீ இந்த மாதிரி பண்ணுனதுக்கு தான் ஓட ஓட விரட்டினேன். இப்ப மறுபடியும் நீ இந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்க, இது உனக்கு சரியில்லை பாத்துக்க.
என்ன தெரியல, நானும் உன்னை தங்கம் தங்கமா தாங்கி உனக்கு தேவையான எல்லா புழுக்க வேலையும் பார்த்து உன் பிள்ளைக்கு எல்லா முறவாசலும் பண்ணி உங்களை எல்லாம் வெளியே அனுப்பி நான் வீடு எல்லாம் பெருக்கி வீட்டு வேலை பார்த்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து உங்க வயிறு நிறையணும்னு உங்களுக்கு வாய்க்கு ருசியை சமைச்சு கொடுத்து ஊர்ல உன் மான மரியாதை போயிடக்கூடாதுன்னு உன் பாக்கெட்ல காசு தங்கணும்னு நான் ஆடு மாடை மேய்ச்சி காட்டு வேலை பார்த்து தோட்ட வேலை பார்த்துன்னு அம்புட்டியும் சம்பாதிச்சு உன் பாக்கெட்ல கொடுத்து உன்னை பெருமைப்படுத்தினா நீ என்னையே நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு ஏதோ விளங்காத சிரிக்கி மாவளை சேர்த்துக்கிட்டு ஆடுவ. உனக்கு எல்லா வேலையும் பாப்பேன்னு நீ என்ன கனவு கண்டுகிட்டு இருக்கிய?
என்னடி புருஷன் ஒரு மட்டு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
அரசனாவது புருஷனாவது நீ ஏன் என்னை எவ்வளோ மாதிரி வச்சிட்டு இருக்கும்போது உனக்கு என்னடா மரியாதை?
என்னது டாடா?
ஆமாண்டா, உன்னைய பார்த்து பயந்த காலமெல்லாம் மலை ஏறி போச்சு. இனிமே இந்த வீட்டுல உன் புழுக்க வேலையெல்லாம் நீ தான் பாத்துக்கணும். ஏதோ ஒரு நேரம் சமைச்சு போடுறேன்னா அதோட இருக்கணும். மதியானம் உனக்கு வேகாத வெயில்ல கொண்டு வந்து சோத்தை கொடுத்து அதுலயும் நீ ஏச்சும் பேச்சும் பேசுவ. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு உனக்கு பரிமாறி எல்லா புழுக்க வேலையும் நீ என்னால பார்க்க முடியாது. வேணும்னா வந்து தின்னு, இல்லைன்னா வயிறு காஞ்சு போய் சாகு அப்படின்னு போயிட்டே இருப்பேன் இனிமேலாம்.
ஓஹோ ஹோ, நீ அப்படி வரியா?
ஆமா, இனி எல்லாம் அப்படித்தான். ஏம்மா மணி ஆயிடுச்சுமா, தண்ணி வச்சு குடுக்கறியா இல்லையாமா? பாரு, சீமார எடுத்தேன்னு வச்சுக்க விளாச விளாச விளாசி போடுவேன். வேணும்னா வச்சு குளி, இல்லைன்னா குளிக்காம பாண்டையாட்டம் போ.
அகங்காரத்துல ஆடாதடி, அழிவை தேடி போய்கிட்டு இருக்க, அழிஞ்சு போயிடுவ.
அழிஞ்சு போகணும் தானே நீ ஒவ்வொன்றையும் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க. இந்நேரத்துக்கு தான் என்னை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. எனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னு வச்சுக்க, என் சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி வச்சிருக்கேன். எப்படி இருந்தாலும் போலீஸ் ஒன்னதான் வந்து தூக்கும். இனிமே நீ என் மேல கைய வச்ச கைய முறிச்சு அடுப்புல சொருவிடுவேன் பாத்துக்க.
படிக்காத கழுத பட்டிக்காடு என்ன வாய் பேசிட்டு போறா? ஐயோ, அப்படி இப்படி எதுவும் எழுதி வச்சிருக்காளா? விட மாட்டேன், இவளை விட மாட்டேன். இவளை அடிமையாக்கி முதல்ல மாதிரி என்கிட்ட நீ கெஞ்ச விடல, நான் மீச வச்ச ஆம்பளை இல்லடி.
அப்படி ஒரு கனவு இருந்துச்சுன்னா இப்பயே கத்திய தரேன், மீசைய வலிச்சு எடுத்துக்க.
என்ன உமா நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க என்னைய?
என்ன பண்றதுன்னா மணி ஆகி போச்சு, சமைக்கலையா?
நானே உடம்பெல்லாம் அசதியா இருக்கு, கடையில போகும்போதே ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போலாம்.
ஏய், நேத்து தானே சொன்னேன் அம்மா வராங்கன்னு, அம்மாவுக்கு எதுவும் சமைச்சு வைக்கிறது இல்லையா?
இங்க பாருங்க மாமா, அன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு துரத்துனாங்க, எல்லாம் மறந்துருச்சோ?
இன்னைக்கு அவங்க வீட்டை விட்டு துரத்துனால தான் இன்னைக்கு நம்ம 4 பேர் முன்னாடி மதிக்கிற மாதிரி வாழறோம். என்னைக்கும் நம்ம வாழ்றதை பேசக்கூடாது, நம்மள யார் இந்த அளவுக்கு தூண்டுனாங்களோ அவங்கள பத்தி தான் யோசிக்கணும்.
இப்பயும் நான் சொல்றேன், நம்ம வசதியா இருக்கோம், நம்ம கையில நாலு காசு தங்குது, அதனாலதான் அவங்க வேணும்னு இங்க அனுப்பி விடுறாங்க.
சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னா பிரிச்சு கொடுத்துருவாங்களா?
எவரு எவன் சொத்து எனக்கு தேவையில்லை, நான் சுயமா சம்பாதிக்கிறேன், நான் வாங்கி போடுவேன் 10 வீட்டுக்கு சொத்து. வாயை மூடிக்கிட்டு இரு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை ஏதாவது பொங்கி வைப்போ.
இங்க பாருங்க மாமா, என்னால முடியாது. முதல்ல நம்ம எப்படி இருந்தோமோ அப்படித்தான் நான் இருப்பேன். அவங்க சொன்னாங்களாமா, சொன்னோடனே நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடணுமாமா. நீங்கள் இப்படி ஏமாளித்தனமாக இருக்கிறதுனால தான் அவங்க இன்னமும் உங்கள் தலையில ஏறி மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடாப்பா கையில் பையோட நிற்கிற, எங்க வெளியே போறியா?
அம்மா.
என்னடாப்பா சொல்லு, எந்த ஊர் போற, எத்தனை நாளா வரத்துக்கு?
அம்மா, இது என் பையன் இல்ல.
வேற யாரு? ருக்கு போறாளா? சரி சரி, அவளும் இங்கே தானே கிடக்குறா, போயிட்டு வரட்டும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு.
அம்மா ருக்கும் இல்லம்மா, நீ தான் இனிமே தம்பி வீட்டில் ஒரு வாரமும் இந்த வீட்டில் ஒரு வாரமும் இருக்கணும்.
என்னடா ஏதோ நேற்று பேச்சுவார்த்தைக்கு சொல்றேன்னு பார்த்தா திடீர்னு இப்படி சொல்ற?
இல்லம்மா, நீ எப்ப பார்த்தாலும் ருக்கா அதே இதுன்னு எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க. பாவம் அவளும் ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பெரும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி இருந்துமே நீ அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அது ஒரு நாள்ல ஒரு நாள் பெரும் பிரச்சனையா வரும். எதையுமே முளையிலே கிள்ளணும்ல. அதனாலதான் இனிமே நீ தம்பி வீட்டுல ஒரு வாரமும் இங்க ஒரு வாரமும் இருந்துக்க.
ஏண்டா பெத்தவளை கூறு போடணும்னு நினைக்கிறீங்களாடா?
அப்படியெல்லாம் யாரும் நினைக்கலம்மா. அங்கேயும் உன்னை நல்லா தான் பாத்துக்குவாங்க, இங்கேயும் உன்னை நல்லா தான் பாத்துக்குவோம்.
ஏங்க அவங்களே ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. சாப்பாடை வைக்கிறதெல்லாம் பெருஞ்சிரமம். கடையிலே 3 நேரமும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அத்தை அங்க போனா அவங்களுக்கு உடம்பு கெட்டு போயிருங்க. கம்முன்னு இருக்கட்டும் விடுங்க.
நீ கம்முனு இரு முதல்ல. ரெண்டு பேர் எப்ப பாராலும் அந்த சண்டை இந்த சண்டைன்னு போட்டு மனசை உசுர எடுக்கிறீங்க. போதாத வரைக்கும் உங்க அம்மா இது பேசுனுச்சு அதை பேசுச்சுன்ற பொறுத்து பண்ற என்ன ரெண்டு பேத்துக்கும் இல்ல. வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வர ஆம்பளைக்கு நிம்மதி இருக்கணும், அந்த நிம்மதியும் இல்லை எனக்கு. அதனாலதான் இனிமே அங்க ஒரு வாரம் இங்க ஒரு வாரம் இருங்க, அப்பதான் ரெண்டு பேத்துக்கு புத்தி வரும்.
ஏங்க என்னங்க இப்படி பண்றீங்க? ஏதோ நான் கோவத்துல அது இதுன்னு பேசுறதான், அவங்களும் என்னை பேசுவாங்க தான். அதுக்குன்னு வீட்டை விட்டு போன்னு சொல்றதா? விடுங்க, இருந்துட்டு போறாங்க ஒரு மூலையில.
ஆ வா, உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன்.
வேணாண்டா, என்னை கூட்டிட்டு போய் விடணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு கை கால் இருக்கு, நானே போய்க்கிறேன்.
அத்தை அவருதான் ஏதாவது சொல்றாருன்னா நீங்களும் போறேன்றீங்க. கம்முனு இருங்க அத்தை.
இல்லைம்மா நான் போகிறேன். பெத்த பையனே போன்னு சொன்னதுக்கப்புறம் அவனுக்கு நான் எதுக்கு பாரமாக இருக்க போகிறேன், போய்க்கிறேன்.
மா அடுத்த வாரம் இங்க வந்துருவோமா.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? பாவம் வயசானவங்க, கடையில வாங்கி தின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க கூட போய் அனுப்பி வச்சிருக்கீங்களே, உடம்பு கெட்டு போயிருங்க. கடை தீனியே தின்னுகிட்டு இருந்தா 3 நேரமும்.
நீ வாயை மூடிட்டு போய் உன் வேலையை பாரு போ.
சாமி
ஆ வாமா வா.
உங்க அண்ணன் அனுப்பி விட்டான்டா.
அண்ணே எல்லாமே நேத்தே சொல்லிருச்சுமா, இது உன் வீடு, நீ உன் வீடு மாதிரி இரு சரியா? சும்மா அழுதுட்டு இருக்காத. ஆ?
இல்லடாப்பா, எம்பிட்டு வளர்த்துருப்பேன், எம்பிட்டு செஞ்சிருப்பேன், ஒரு நிமிஷத்துல என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டானேடா.
மா, அண்ணன் அப்படிலாம் உன்னை வீட்டை விட்டு போகணும்லாம் சொல்லல. இங்க ஒரு வாரம் இரு, அங்க ஒரு வாரம் இருன்னு தான் சொன்னிச்சு. சரியா? நீ போ, உள்ள பைய வச்சுட்டு போயிரு. நான் தான் போய் உனக்கு கடையில போய் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன். என்ன சாப்பிடுற? இட்லி, பொங்கல், வடை, பூரி எல்லாமே இருக்கும், தோசை எல்லாம் இருக்கும். என்ன சாப்பிடுற?
ஏண்டா வீட்டில் சமைக்கலையா?
காலையில இங்க எங்கம்மா சமைக்கிறதுக்கு நேரம் இருக்கு. இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, இட்லி வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா,
எனக்கு கேட்காம போறீங்க?
வாங்கிட்டு வரேன்.
பாத்தியாமா, புள்ள புள்ளன்னு வளர்த்ததுக்கு என்ன எப்படி பண்ணிவிட்டாங்கன்னு. ஒரு காலத்துல இப்படிதான் என்னையும் இவரையும் வீட்டை விட்டு துரத்துனீங்க. போறதுக்கு போக்கடை இல்லாம நானும் இவரும் நடுத்தருவில் நின்னோம். அவங்களுக்கு வந்தா தான் அந்த வலியும் வேதனை என்னன்னு தெரியும்.
இங்க சாந்தா அலமேலுன்றது யாருங்க?
பாத்தியா மாமியார் கிழவிக்கு திமிர ஆர்டர் போட்டு திங்கிறத.
ஆத்தாடி ஆத்தா, பாட்டிங்கெல்லாம் ஆர்டர் போட்டு திங்க ஆரம்பிச்சிருச்சுங்களா? ஒரு காலத்துல பாட்டிங்க தான் வீட்ல பொங்கி திங்கணும், கடகணியில வாங்கி தின்னா உடம்புக்கு சேராதுன்னு சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு இந்த பாட்டிங்க பண்ற கூத்த பாரு.
என்னப்பா அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கவே? குடு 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 குடு, பசி எடுக்குது எங்க ரெண்டு பேத்துக்கும்.
இந்தாங்க பாட்டி.
எப்பா அப்புறம் போன்லயே காசு போட்டு விட்டாச்சுப்பா.
போனில் காசு போட்டு திங்கிதுங்களா? இதுங்களுக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு இல்லையே.
சரிம்மா, நாங்க வாரோம்.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா. நாங்க சொன்ன மாதிரி எல்லாமே இருக்குதானே?
எல்லாமே இருக்கு.
ஏப்பா ரெண்டு பேரும் தாராளமா சாப்பிடுற மாதிரி இருக்கணும்னு போட்டோம். ரெண்டு பேரும் தாராளமா சாப்பிடலாம்ல?
ரெண்டு பேரும் என்னம்மா, 4 பேர் சாப்பிடுற அளவுக்கு இருக்குது, சாப்பிடுங்க.
பாத்தியாடி சாந்தா, ஐயோ ருசியா இருக்கு போலடி, வாசம் அப்படியே ஆளு தூக்குது. நம்ம வீட்லயும் தான் மருமகளுக்குன்னு இருக்காளுங்க ரெண்டு விளக்க மாத்த குச்சிங்க. ஒரு சமையலுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆமாண்டி, இவளுக்கு செஞ்சு தர வரட்டியும் ரொட்டியும் அதை திங்கிறதுக்கு பதிலா கடையில ஆர்டர் போட்டு தின்னுட்டு போயிடலாம். கௌரவமாவும் இருக்கும், அதே சமயம் வயிறு நினைச்ச மாதிரி மனசும் நிறைச்ச மாதிரி இருக்கும்டி.
நன்றி கேட்டவளுக எத்தனை நாள் நம்ம கையால சொட்டக்கு போட்டு தின்றுப்பாளுக. இன்னைக்கு பாரு என்ன நடிப்பு நடிக்கிறாளுங்கன்னு.
<laughs> நீ வேற இங்கதான் நிக்கிறியா? பாருடி பாரு, என்னமோ சோறு குழம்பு ஆக்குறாயா, சோறு குழம்பு பாரு, கடையில வாங்கி திங்கிறோம்.
கடையில வாங்கி தின்னுபிட்டு பல்ல கட்டிட்டு பப்பரப்பன்னு படுத்துருவேன். அதுக்கப்புறம் யார் உனக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்றாங்கன்னு நானும் பார்க்கறேன்.
ஆமா, நீ ஆக்கி போட்ட அந்த குண்டுகளை முழுங்கிட்டே நான் உசுரோட குத்துக்கலாட்டம் இருக்கேன். அப்படி இருக்கும்போது கடை தீனி என்னடி என்ன அடி பண்ணிட போகுது?
என்ன பண்ணணும்னு கொஞ்ச நாள்ல தெரியும். கடையில வாங்கி 3 நேரமும் நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
நீ வாய மூடி வயிற்றுச்சல் பிடிச்சவ. நான் வீட்டுல போய் சாப்பிடலாம் தான். டா இந்த தொடப்பக்கட்டை வேற அங்கேயே வந்து நிப்பா. அவ பார்த்தான்னு வச்சுக்க நமக்கு வயிறு வலி வந்துடும். வா நம்ம உன் வீட்டுல போய் சாப்பிடுவோம். வா வா வா.
இதுங்க ரெண்டுக்கு கடையில வாங்கி திங்கிறதுக்கு காசு எப்படி வந்திருக்கும்? ஒருவேளை நம்ம மாமியார் கிழவி புக்கு வச்சிருந்துச்சு, அந்த 10,000 ரூபாய் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு, அந்த காசுல எதுவும் வாங்கி திங்கிதுகளோ? வாங்கி திங்கிட்டோம் வாங்கி திங்கிட்டோம். எப்படி இருந்தாலும் காசு கரையுமில்ல, கரைஞ்சதுக்கப்புறம் வயிறு காயுமில்ல. அன்னைக்கு இருக்குது இவளுகளுக்கு.
சரி.
ஒரு எட்டு போய் பார்ப்போம் என்னதான் சாப்பிட்ற ஆளுகன்னு. ஓவர் பில்டப் விட்டுட்டு போனாளுகளே.
ஏங்க இன்னைக்கு அவ வரலையா?
இல்லம்மா, இன்னைக்கு அந்த புள்ள வரல. ஏதோ புள்ளைக்கு உடம்பு சரியில்லையா.
ஆமா, இவளுக ஒரு நாள் வருவாளுக, ஓராயிரம் நாள் லீவ் போட்டுருவாளுக. ஆனா கூலி மட்டும் பாருங்க, அவ்வளோ கொடுக்கல இவ்வளோ கொடுக்கல, இதை பிடிச்சிக்கிட்டீங்க அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னு வாளுக. ஷோ கடவுளை, இன்னைக்கு நான் தான் கூட்டணுமா?
ஒரு நாள் தானே பாரு.
ஒரு நாளா? என் வயிற்றுல கொட்டிக்காதீங்கங்க. வர்றவளுக ஒழுங்கா வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாளுக. இவளுகளெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் அக்கப்போரா கிடக்குது. சி.
எதை பற்றி யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், சரியா?
இல்ல மகா, ரொம்ப லீவ் போட்டோம். என்ன பண்றதுன்னு கூட தெரியல. இந்த மாசம் வாடகை கட்டணும், என்ன பண்றோமோ.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், எதை பற்றி யோசிக்காதீங்க, சரியா?
ம் சரி, போயிட்டு வரேன்.
ம் சரி.
இங்க பாருங்க, இனி வேற வேலைக்காரிய வைங்க. 10-5 கூட போனா கூட பரவாயில்ல, நல்லா வேலை செய்யறவளா இருக்கணும். ஏதோ கடமைக்கேன்னு வாராளுக. ஆனா கூலி மட்டும் பாருங்க, அங்க அவ்வளவு கொடுக்குறாங்க, நீங்க இவ்வளவு குறைச்சு கொடுக்குறீங்கன்றாளுக. இவளுகெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இப்படி நம்ம வயிற்றுச்சல புடிச்சுக்கிட்டு இவளுகெல்லாம் காசு வாங்கிட்டு போறாளுக. இவளுகெல்லாம் ஒரு காலம் உருப்பட மாட்டாளுக. இப்படிதான் தண்ட செலவா தான் போகும்.
சரி சரி இரு, நான் எங்கிட்டாவது வேலைக்கு ஆள் எது இருக்கா என்னன்னு அந்த புரோக்கர் கிட்ட சொல்லி விடுறேன்.
சொல்லுங்க.
என்ன ஆச்சு?
நம்ம தோட்டத்தை இந்த இடத்துல கூட்டி விடுறதுக்கு ஒருத்தி வருவாள்லம்மா. அந்த கிழவி ஒழுங்கா வந்து வேலை செய்யறது இல்ல. வாரா ஒரு வாரம் வாரா ஒரு வாரம் வரமாட்டேங்கிறா. ஆனா கூலி மட்டும் மறக்காம வாங்கிட்டு போறா. அதுதான் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கேன். பாரு, இன்னைக்கு வரல. இந்த இலத்தலையெல்லாம் கொட்டி கிடக்குது. இதெல்லாம் கூட்டி அள்ளுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
ம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இந்த காலையிலும் சாயந்தரமும் கூட்டுறதுக்கு 200 ரூபா கொடுக்குறோம். ஒரு மாசத்துக்கு 6000 ரூபா வருது. இதையும் இந்த நம்ம வீட்லயும் வேலை செஞ்சுக்கிறா, அக்கம் பக்கத்து வீட்லயும் செஞ்சுக்கிறா. காசு நிறைய புலரவும் அவளுகளுக்கு திமிரு அதிகமா போச்சு.
அவரும் வேற வேலை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வீட்டு வாடகை வேற கட்டணும். நம்மளும் வீட்டில் சும்மா தானே இருக்கோம். காலையில சாயங்காலமாக கூட்டி கொடுத்தா 6000 ரூபாய் கிடைக்கும் மாதம். யார் கொடுப்பா அந்த காசும்?
அதுதான் அவர்கிட்ட சொல்லி ஒரு புரோக்கர் கிட்ட இருந்து ஆள் பிடிக்க சொல்றேன். ரெகுலரா கூட்டுறதா இருந்தா கூட்டணுமா? நமக்கு மண்டை காயுது, எரிச்சலா வருது.
சரி, நம்மளாம் ஒரு முடிவு எடுக்க வேணாம், அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணிக்கலாம்.
நம்ம வயிற்றுச்சல கொட்டிக்கணும்னே இவளுக்கெல்லாம் வேலைக்கு வருவாளுக போல இருக்கு. அடியே சாந்தா, நான் கூட நினைச்சேன்டி டப்பா இத்துளூண்டு இருக்கே, சோறெல்லாம் எம்புட்டு இருக்குமோன்னு. பரவாயில்ல, அந்த பையன் சொன்ன மாதிரி நல்லா இருக்குடி. ஆமாண்டி. ஐயோ ஐயோ ஐயோ, 2000 ரூபாய்க்கு சாப்பாடு சும்மாவா?
ஆத்தி 2000 ரூபாய்க்கு வாங்கி திங்கிறாளுகளா? அது வயிறா இல்லை வண்ணான் தாலியா?
இனிமே தினமும் இந்த மாதிரி தாண்டி வாங்கி திங்கணும். அப்பதான் நல்ல வயிறு முட்டை சாப்பிட முடியும்.
டெய்லியும் 2000 ரூபாய்க்கு வாங்கி தின்னா பொழப்பு சிரியா சிரிக்க வேண்டித்தான். இவளுக்கு காசு எங்கிட்ட இருந்து வருதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. என்ன மஞ்சுளா?
அடியே வயிற்றுச்சல் பிடிச்சவளே வந்துட்டியா? உன் அத்தை எப்படி சாப்பிடுறேன்னு பார்க்க வந்தியா? வா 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 வா, வந்து பாரு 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 பாரு. நீ என்ன ஆக்குவ? ஒரு ரசம் வச்சா அன்னைக்கு ஒரு அப்பளம் கூட வறுக்க மாட்டேன். ரசத்திலே தின்னுவ. கேட்டா அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னுவ. பாருடி கடைக்காரன் எம்புட்டு செஞ்சிருக்கானு, 2000 ரூபா வாக்கி.
காசு கொடுத்தா எவனா இருந்தால் தான் செஞ்சு கொடுப்பான். வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் இப்படி காசு கறியாக ஆக்கிட்டு இருக்க, என்ன கதிக்கு ஆளாக போறியோ?
எத்தனை நாளைக்கு திங்கிறியோ தின்னு.
அடி அடியே பொடி பொடி பொடி, வயிற்றுச்சல் பிடிச்சவளையே, வயிற்றுச்சல் பிடிச்சி பார்த்து பார்த்து எங்களுக்கு வயிறு வலி வர வச்சிடாத, போய் தொலை அங்கிட்டு.
ஆமாம், நாங்களாம் இதெல்லாம் தின்னதே இல்லை, இப்போ தான் புதுசாக பார்க்குறோம். நீ திங்கிறத பார்த்து அப்படியே வயிற்றுச்சல் படுறதுக்கு போவியா?
நீ தாண்டி இங்க நின்னுகிட்டு இருக்க, நீ பொடி வெண்ண அவளே.
இல்லாட்டி சிரிக்கி வாயை பார்த்தியா இருக்குடி உனக்கு.
ஏண்டி ஒருத்தி ஓடிட்ட, நீ என்னடி வாயை பார்த்துக்கிட்டு இருக்கவ? போ.
போகிறேன்.
ரெண்டு பேரும் வயிறு எரிஞ்சு சாக போறாளுங்க. ஏண்டி இப்பயே 2000 ரூபாய்க்கு முடிச்சு கட்டிவிட்டோம். நேற்று 2000 ரூபாய் முடிஞ்சு போச்சு, இன்னும் எவ்வளோ இருக்கு? ஏ இன்னும் 5000 ரூபாய் வச்சிருக்கேன்டி, அதுல தினமும் நல்ல வாய்க்கு ருசியா வாங்கி சாப்பிடுவோம், நீ கவலைப்படாத. 5000 முடிஞ்சிட்டா என்ன பண்றது? நம்ம ரெண்டு பேர் பயல்களும் இழிச்ச வாய பயலுக. அவங்க எப்படியுமே வேலைக்கு போயிட்டு வந்தோடனே பஸ்ஸை எடுத்து டிவிக்கு மேல தானே வச்சுட்டு போறானுங்க. அதுல இருந்து தினமும் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டையை போட்டோம்னா நம்ம வாழ்க்கையை ஓட்டி போடலாண்டி. அதுவும் இல்லாம என் பையன் ஒரு கை மறந்த ஆளு, கையில பாக்கெட்ல காசை வச்சுவிட்டு அப்படியே மறந்து போடுவான். அப்படியே துணி துவைக்க எடுத்து போடுவேன். அதுல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கவே பாக்கெட்ல 100 200ன்னு அப்படி கிடைக்கும். அதெல்லாம் ஆட்டையை போட்டு வச்சுக்குவேன். இப்ப அதே மாதிரி போடுவான், அப்படியே எடுத்துருவான். சரிடி சரிடி, பையன் ரொம்ப காய்கறி வாடி சாப்பிடுவோம். ஆமா ஆமா, நமக்கு சோறு தான் முக்கியம், வா சாப்பிடுவோம். ஊர்ல உள்ள எல்லாரும் வாயில போட்டு பேசுற அளவுக்கு ஆக்கி புட்டானே. அவங்க வாயிலுக்கு அவளாக என் புள்ள வாழ்க்கை போயிடுச்சே. ஊரு சாதிசனும் இனி நம்மள உச்சாணி கொம்புல வைக்கும்னு பார்த்தா இனி இவன் பண்ணின வேலையால காலைல போட்டு தூசி ஆகிட்டானே.
இப்ப எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? ஊர்ல யாரும் மண்ணாத பண்ணிக்கிட்டேன் விடு, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
என்னத்த பாப்பீங்க, அதான் முடிஞ்சு போச்சே. ஒரு தடவை ருசி கொண்ட பூனை விடுமா? ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள வாழ்க்கை போச்சே போச்சே. இதுக்கப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காளே, இனி அவ வாழ்க்கை என்ன அகதிக்கு ஆளாக போகுதோ. அதை நினைச்சாலே என் ஈரக்குலையெல்லாம் வந்துக்கிட்டு போகுது.
ஏய் சும்மா அதை இதுன்னு பேசிட்டு இருக்காதடி, பைத்தியம் பிடிச்சவளே. ஐயோ, இப்ப என்ன பண்றது நானே உழப்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க ஒரு யோசனைங்க.
என்ன?
நம்ம ஈஸ்வரி இருக்கால, அதான் அந்த அக்கியம்பட்டி ஈஸ்வரி.
ஈஸ்வரியா? யாரு? ஆமா ஆமா, அவளுக்கு என்ன?
அவன் மருமக பிள்ளையும் இப்படித்தான் பொம்பளைங்க கிட்ட சாவாசம் வச்சுக்கிட்டு இருந்தான். உடனே அவன் என்ன பண்ணினா ஒரு ஜாமியாரை போய் பார்த்து கைத்தை கட்டி தான் அப்பா அவங்க மாப்பிள்ளை புள்ள பேச்ச கேட்கற மாதிரி இருக்காரம்மா, பேசாட்டுக்கு நம்ம அவகிட்ட பேசி அந்த சாமியார்கிட்ட போய் ஒரு கயிறை வாங்கி கட்டிடுவோமா?
ஏண்டி இவனை மாதிரி ஆளுங்க அணையவே போட்டு தடுத்தாலும் அதை தாண்டி குதிச்சு போவானுங்க. அவனுக்கு ஒரு சின்ன கைத்த கட்டினா அவ கேட்க போறான்.
கயிறை கட்ட மாட்டான், ஒரு சாப்பாட்டுல எதையோ கலந்து கொடுத்து புள்ள பேச்ச கேட்கற மாதிரி பண்ணிடுவோமா?
ஏற்கனவே 10 காசுக்கு வழி இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இதுல அதை செய்ய இதை செய்ய எங்க காசு?
ஏங்க 1 ரூபா 2 ரூபா கடனை வாங்கினா தான் என்ன? புள்ளைய நல்லா இருக்கணுங்க. அதுங்க வாழ்க்கை நல்லா இல்லைன்னா நம்ம ஒரு காலமும் நல்லா இருக்க முடியாது, நிம்மதி இல்லாம தான் போய் கிடக்கணும். அவன் நாளைக்கே வாழ வெட்டியே இங்கே வந்து உட்காந்துட்டா, இந்த பயலும் போய் அவளை கூட்டிக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டானே என்ன பண்றது? நம்ம புள்ள காலம் முழுக்க நம்ம வீட்டில் கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்க வேண்டியதான். சொல்றது கேளுங்க.
ம் ம்.
இப்பயே பிள்ளைக்கு போன போடுவோம். அந்த பிள்ளைகிட்ட காசு இருந்தாலும் சரி, இல்லை வேற எங்கிட்டாவது கடனை உடனே வாங்கினாலும் சரி, ஏதாவது ஒன்று பண்ணி புள்ள வாழ்க்கையை நல்லா சரி பண்ணி கொடுக்கணுங்க. வாங்குங்க, போயிட்டு வந்துருவோம். வாங்க.
சரி, போற வழியில பிள்ளையும் கூட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துருவோம்.
ம், வாங்க. சண்டால பையன் நம்மளே இந்த கதிக்கு ஆளாக்கி விட்டானே.
ஓ, என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு தெரியலையே, பதட்டமா இருக்குது.
வாசு, நான் சொன்ன ஃபைலெல்லாம் சப்மிட் பண்ணிட்டீங்களா?
நேற்றே மெயில் பண்ணிட்டேன் சார்.
ஆ ஓகேப்பா. சந்தோஷ்,
ஐயோ, இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே. சொல்லுங்க சார்.
உள்ள ஆஃபீஸர் உங்களை கூப்பிட்டாங்க, உள்ள போங்க.
சார், எதுக்கு சார்?
இல்லை, ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கல்ல, லீவ் அதிகமாக போட்டவங்களோட லிஸ்டெல்லாம் வந்துட்டு சார் கேபினுக்கு போயிருக்கு. ஒரு 10 பேர் நம்ம ஆஃபீஸ்லேருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களையும் வர சொன்னாங்க.
சார் ப்ளீஸ் சார், எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம் சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஐயோ சந்தோஷ், இந்த மாதிரி விஷயத்துல வந்துட்டு நான் இன்டர்ஃபியர் ஆக முடியாது, உங்களுக்கே புரியும். இது வந்து மேலடுத்த விவகாரம். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்குள்ளேயே இருந்துச்சுன்னா நான் உங்களை வந்து தைரியமாக சொல்லுவேன். ஆனால் இது மேலடுத்த விவகாரன்றனால இதில் நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? என்னோட ஒப்பீனியன்லாம் இங்கே கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க.
சார்.
உங்க எதுனாலும் பார்த்துக்கலாம். ஒன்று இப்போ இழந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று அதை விட பெருசாக நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதை பற்றி யோசிக்காம போயிட்டு வாங்க.
Okay okay sir.
All the best மச்சி.
கடுப்பில் இருக்கேன், கம்முன்னு இருடா. Excuse me sir.
Come on.
Good morning sir.
Good morning. எங்கே நான் 10 மெம்பர்ஸ் வர சொன்னேன், நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க.
சார், நான் முன்னாடி வந்துட்டேன் சார். சொல்லுங்கள் சார்.
சந்தோஷ், என்னை மன்னிச்சிடுங்க, நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
சார்.
எல்லாருக்குமே தெரியும், மேலிடத்துல இப்போ நியூ ஆஃபீஸர் ஜாயின் பண்ணியிருக்கனால லீவ் போட்டுகிட்டே இருந்த அத்தனை ஸ்டாஃப்ஸையும் வந்துட்டு வேலையை விட்டு தூக்க சொல்லிட்டாங்கன்னு. அதுலேயே இப்போது நம்ம ஆஃபீஸ்லேயே 10 பேர் பக்கம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நீங்களும் ஒருத்தர், உங்களையுமே வந்துட்டு வேலையை விட்டு தூக்க சொல்லிட்டாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க சந்தோஷ், இது உங்களுக்கு கடினமான ஒரு நேரம்தான், புரிஞ்சுக்கோங்க.
சார் ப்ளீஸ் சார், இந்த வேலையை நம்பி ஏகப்பட்ட கடன்லாம் வாங்கியிருக்கோம் சார். இதை வச்சு தான் சார் எல்லாமே பண்ண முடியும். ப்ளீஸ் சார், ஏதாவது பண்ணுங்க சார். என்னோட நான் லீவ் போட்டாலுமே என்னோட ஆஃபீஸ் டியூட்டியில் நான் ஒழுங்காக தான் சார் இருந்திருக்கேன். என்னால் நிறைய ப்ராஃபிட் நம்ம கம்பெனிக்கு கொண்டு வந்திருக்கேன் சார்.
சந்தோஷ், அது எனக்கு புரியுது சந்தோஷ். ஆனால் நான் வந்து மேல் இடத்துல சொல்லி உங்களோட எல்லாருடைய கஷ்டத்தையும் பற்றி பேசினாலும் பட் அவர் வந்துட்டு எதையுமே எடுத்துக்கல. ஸோ என்னை மன்னிச்சிடுங்க. உங்களோட ரிலீவிங் லெட்டர் அங்கே டைப்பிஸ்ட்டாக இருக்கும், வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சேலரி எவ்வளோ இருக்கோ மீதி அந்த பிஎஃப்ஐ எல்லாமே போட்டு நான் உங்களுக்கு தந்துடுவோம். ஓகேங்களா?
சார் ப்ளீஸ் சார், இதை நம்பி தான் சார் என்னோட வாழ்க்கையே இருக்கு. இப்படி சொன்னால் எப்படி சார்?
புரிஞ்சுக்கோங்க Santhosh.
Sir sir please sir.
Santhosh புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? என்கிட்ட கெஞ்சி எதுவும் ஆக போகிறதில்ல, போங்க. இந்த ஆஃபீஸர் வந்து நல்ல நல்ல ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வெளியே போகிறதா இருக்குது. ச்சே.